Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இந்த tnpsc group four இருக்குங்களா, அதோட சிலபஸ் வந்து மாறுமா மாறாதா, அதை பற்றி தான் இப்போ நம்ம வீடியோ பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம சேனலில் டெஸ்ட் பேட்ச் இருக்குங்களா, டெஸ்ட் பேட்சும் சரி கிளாஸும் சரி செப்டம்பர் பதினாறுலேருந்து குரூப் ஃபோருக்கு ப குரூப் ஃபோருக்காகவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? அதில் யாராவது ஜாயின் பண்ணுறதுக்கு வில்லிங்காக இருந்தீங்கன்னா நீங்கள் ப நீங்கள் வந்து நம்ம டெலகிராம் சேனல் இருக்குங்களா, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும், அதை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போது இந்த குரூப் ஃபோரோட சிலபஸ் பற்றி பார்த்துருவோம், ஓகேங்களா? இப்போ சிலபஸ் மாறுமா மாறாதாங்கிறத நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க, ஓகேங்களா? இப்போது இங்கே என் கையில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து குரூப் ஃபோரோட சிலபஸ், ஓகேங்களா? இந்த குரூப் ஃபோரோட வந்து ரீசெண்டாக இப்போ இந்த சிலபஸ் இருக்குங்களா, அதுதான் இந்த குரூப் ஃபோரோட சிலபஸ், ஓகேங்களா? இப்போ பார்த்துட்டிங்க அப்படின்னா அதில் மூணு மணி நேரம் எக்ஸாம் வைப்பாங்க. முந்நூறு மார்க்குக்கு தொண்ணூறு மா தொ முந்நூறு மார்க்குக்கு நீங்கள் தொண்ணூறு மார்க் எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து பாஸ் ஆக முடியும் அப்படின்னு போட்டிருக்காங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போது இதுதான் வந்து டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸ், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இருக்குது இருந்ததுன்னா தமிழ், ஃபஸ்ட்டு தமிழ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து இங்கிலீஷும் இருக்கும், ஓகேங்களா? நம்ம நான் வந்து தமிழ் மீடியங்கிறனால நான் தமிழ் எடுத்து வச்சுருக்கேன், புரியுதுங்களா? இப்போது ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டோம்னா தமிழ், செகண்ட் ஹாஃப் பார்த்தோம்னா ஜிகே, ஓகேங்களா? அந்த ஜிகேயில் அறிவியல், கரண்ட் அஃபேர்ஸு, அதுக்கப்புறம் புவியியல், ஓகேங்களா? புவியியல், வ வரலாறு, இந்தியா, அப்புறம் வந்து இந்திய ஆட்சியில் அதில் இருக்குது. அப்புறம் இது இந்திய பொருளாதாரம், இந்திய தேசிய இயக்கம், ஓகேங்களா? அப்புறம் வந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க, ஓகே. இப்போ வந்து மேக்ஸ், இது வந்து டிஎன்பிஎஸ்சியோட சிலபஸ், ஓகேங்களா? ஓகே. இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இந்த ச இவங்க ஒவ்வொரு ச ஒவ்வொரு சிலபஸுக்கும் சரி ஒவ்வொரு இது கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இந்த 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 இது வைக்கலாமா வேணாமா, இது கரெக்டாக இருக்குமா இருக்காதா, அதுக்கு ஒரு டீமாக டீம் மாதிரி அனலைஸ் பண்ணி ஓகே இப்போ வந்து நம்ம இதுனா இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவங்க வந்து ஏகப்பட்ட அனலைசிஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, ஓகேங்களா? ஏகப்பட்ட அனலைஸ் அப்படின்னா இப்போ அதுக்கு உதாரணத்துக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா இப்போ பாருங்கள், பாரதியார் இப்போ வந்து இத்தனை அறிஞர் தான் இருப்பாங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்க பார்க்கலாம், இத்தனை பேர் தான் இருப்பாங்களா? இன்னும் நிறைய பேர் வந்துட்டு போயிருப்பாங்க, ஓகேங்களா? எத்தனையோ பீரியடில் எத்தனையோ பேர் நிறைய தமிழறிஞர்கள் வந்து வந்துட்டு போயிருப்பாங்க. ஏன் வந்து மேக்ஸிமமாக ஏன் இவங்களை மட்டும் வச்சுருக்காங்க அப்படின்னா, இவங்க வந்து ரீசெண்ட் இவங்க வந்து ரீசெண்ட் இல்லை, ஏகப்பட்ட நூலும் சரி ஏகப்பட்ட இது பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? அதனால இவங்க இவங்க எழுதின புக்கும் சரி இவங்க செஞ்சது எல்லாமே ஏகப்பட்டது வந்து நமக்கு ரீச் ஆகிருக்கு. அதனால் வந்து இப்போ பாரதியார் பாரதிதாசனுங்கிறது மஸ்ட்டாக வச்சுருக்காங்க, ஓகேங்களா? இப்போது ஒவ்வொரு இதுக்கும் சரி, தமிழும் சரி, ஜிகே சரி, சயின்ஸும் சரி, நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சயின்ஸில் ஏகப்பட்டது இருக்குது. ஏன் அவங்க ஸ்பெசிஃபிக்காக இந்த டாபிக்ஸ் மட்டும் ஏன் கொடுக்கணும்? யாராவது யோசிச்சு பார்த்துருப்பீங்களா? புவியிலும் சரி, புவியில் இது மட்டுமா இருக்குது, இன்னும் ஏகப்பட்டது இருக்குங்களே. ஏன் நம்ம விண்வெளி பற்றி தரலாம், அதெல்லாம் இதை தந்துருப்பாங்களா? இல்லை, அது புவியில் தானே சேர்ந்து வரும், ஓகேங்களா? அது இந்திய ஆட்சியில் இந்திய ஆட்சியில்னா அது மட்டுமா, இது இந்திய அரசியலமைப்பு அது மட்டுமா இருக்குது, இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. வரலாறு அந்த மாதிரி தான், பொருளாதாரம் அந்த மாதிரி தான், ஓகேங்களா? இந்திய தேசிய இயக்கம் வரலாறு அதெல்லாம் கம்பைன் பண்ணி வரும், ஓகேங்களா? இப்போ நான் நாம் யோசிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம தமிழ்நாடு எடுத்துட்டாலும் சரி, இந்தியான்னு எடுத்துட்டாலும் சரி, ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு நிறையா இது இருக்குது, ஓகேவா? இப்போ தி திருக்குறள்னால் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது அது அது வரைக்கும் மா அது வரைக்கும் மாற்ற முடியவே முடியாது, ஓகேங்களா? நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கம்பராமாயணங்கிறது எத்தனை பாடலாம், ஏன் அதெல்லாம் கொடுத்துருக்கலாம், அந்த பாடலாம் கொடுக்கலாம்ல, திருக்குறள் மாதிரியே கொடுத்துட்டு போக வேண்டியதானே, ஏன் அதை கொடுக்கல? நாம் நீங்கள் யார் நம்ம வந்து யாராவது நம்ம யோசிச்சு பார்த்துருப்போமா? இல்லை. முக்கியமானது அதில் எதுவோ முக்கியமானது கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா? இப்போ இப்போ வந்து அவங்க அவங்க சிலபஸ் வந்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி இந்த இந்த பாடல் மட்டும்தான் முக்கியம், இப்போ சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த ரெண்டு இந்த ரெண்டும் தான் முக்கியம், வேறு எதுவும் முக்கியம் கிடையாது, ஓகேங்களா? அதுக்காக தான் இவங்க வந்து சிலபஸ் கொடுத்துருக்காங்க, புரியுதுங்களா? இந்த ஒவ்வொரு டேட்டாவும் சரி, இந்த இப்போ மரபு மரபு கவிதை அப்படின்னா முடியரசன், வாணிதாசன், சுரதா, கண்ணதாசன், உடுமலை நாராயண கவி, ஓகேங்களா? அவங்களாம் ம மரபு கவிதை அப்படின்னா அவங்களாம் என்ன என்ன பண்ணியிருப்பாங்க, ஏன் அவங்கள வந்து ம மரபு கவிதையில் வச்சுருக்காங்க, ஏன் அதுக்கு பாரதியார் கொண்டு போய் பாரதியாரை ம மரபு க கவிதையில் வைக்கலாம்ல, ஏன் இவங்களை வச்சுருக்காங்க? இப்போ இப்போ புது கவிதைன்னு இருக்குது, நான் இப்போ நான் பிச்சமூர்த்தின்னு வச்சுருக்காங்க, ஏன் அதை பாரதிதாசன் வைக்கலாம்ல, அவரு கவிதை எழுதியிருக்காருல்ல, ஏன் அவங்கள புது கவிதையில் எழுதி வச்சுருக்காங்க? இதுதான் வந்து சிலபஸ் இருக்குங்களா, சிலபஸோட டீட்டெயில் அனலைஸ் இப்படி தான் நம்ம வந்து இப்படி தான் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஓகேவா? இப்போ வந்து தமிழ் முடிஞ்சுதா? இப்போ பாருங்கள், அறிவியலும் அந்த மாதிரி தான். அறிவியலையும் ஒவ்வொரு இதுக்கும் சரி ஒவ்வொரு இது இருக்குது. இப்போது நடப்பு நிகழ்வுன்னு கொடுத்துட்டாங்க, நடப்பு நிக நிகழ்வுல எத்தனை இருக்குது? இப்போ அன்றாடம் நம்ம நம்ம லைஃப்பில் எத்தனை எத்தனை நடந்துகிட்ருக்கு, ஸ்பெசிஃபிக்காக இதை மட்டும் ஏன் அவங்க கொடுத்துருக்கணும், புவியிலையும் அவங்க இந்த மாதிரி கொடுத்துருக்கணும் இல்லைங்களா? இப்போ மேக்ஸு பார்த்துக்கோங்க, மேக்ஸில் இத்தனை டாபிக் மட்டும்தான் உண்மையில் இருக்குமா? என்ன இன்னும் ஏகப்பட்ட சம்ஸ் இருக்குது, நமக்கு தெரியாமல் ஏன் அந்த காஸ் தீட்டா tan தீட்டாலாம் வருமே, அதில் ஏகப்பட்டது இருக்குது இல்லைங்களா? ஏன் அந்த மாதிரி சம்ஸ் எல்லாம் நமக்கு ஏன் வரலை, நமக்கு ஏன் வரமாட்டேங்குது அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்துருப்போமா? இல்லை. இதுதான் வந்து நான் வந்து சிலபஸோட அனலைஸ் சொல்லிட்டேன், ஓகேங்களா? இப்படி தான் வந்து அவங்க சிலபஸ் எடுத்து வச்சுருக்காங்க, இப்படி தான் இருக்கும், ஓகேங்களா? இப்போது அந்த சிலபஸ் மாறுமா மாறாதான்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட எத்தனையோ எத்தனையோ லட்சம் பேர் வந்து இந்த இந்த சிலபஸ் தான் இப்போ இப்போ படிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இப்போ படிச்சுக்கிட்டு இருக்காங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் இப்போ எழுதினோம்ல ஜூன் ஒன்பது, அந்த குரூப் ஃபோர் கூட நம்ம இந்த சிலபஸ் வச்சு தான் எழுதணும். எல்லாருமே இந்த சிலபஸ் வச்சு தான் எழுதணும். சில பேர் படிச்சிருக்க மாட்டீங்க, சில பேர் படிக்காம அட்டன் பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா? சில பேர் இந்த சிலபஸை அட்டை டு அட்டை நீங்கள் இது பண்ணி ஒவ்வொரு டேட்டாவும் எங்கே இருக்குது, புக்கில் எங்கெங்கே இருக்குதுன்னு நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி ஃபுல் அண்ட் ஃபுல் படிச்சிருப்பீங்க, ஓகேங்களா? எத்தனையோ பேர் எத்தனையோ விதமாக படிச்சிருப்பீங்க. இப்போ நீங்கள் இப்போ குரூப் டூ எக்ஸாம் வருது, அது நீங்கள் இது இல்லாமல் நாம் வந்து குரூப் ஃபோர் தான் நிறைய பேர் எய்ம் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா? அதுக்காக இப்போ அவங்க சிலபஸ் மாற்றுவாங்களா மாற்ற மாட்டாங்களா இருந்துச்சுன்னா, அவங்க வந்து முன்னாடியே வந்து அதை அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? இந்த குரூப் ஃபோரோட சிலபஸ் வந்து மாறுது. ஏன் இந்த குரூப் டூ இது அன அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, எக்ஸாமுக்கு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, சிலபஸ் ஒரு வேளை மாறுற மாதிரி இருந்துச்சுன்னா சில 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 விஷயங்கள் தான் மாறும், ஓகேங்களா? தேவையில்லை. இப்போ எப்படி நம்ம புக்கில் ரெண்டாயிரத்தி இருபது எடிஷனும் சரி, இருபத்தொரு எடிஷனும் சரி, இருபத்தி ரெண்டு எடிஷனும் சரி, ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு இதாக கண்டென்ட் மாறுதில்ல, அதே மாதிரி இதில் தேவையில்லாத என்ன இருக்குது, இன்னும் ரெண்டு டாபிக் ஆட் பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. யோசிச்சாங்கன்னா சில சில டாபிக் தான் மாறும். இதே நம்ம வந்து ஃபுல்லாலாம் மாற்ற மாட்டாங்க, ஏதோ ஒன்றுனா ஒன்று மாறும். இப்போ வந்துட்டு இப்போ பாரதியார் பாரதிதாசன்லாம் இருக்கும். ஒரு வேளை இப்போ க கலை சிற்பம் ஓவியம் இந்த ஏழாவதுல பாருங்கள், கலை சிற்பம் ஓவியம் இருக்குல்ல, இதில் தி திரைப்பட கலை இருக்குது. சரி, இதில் ஏதோ ஒன்றே ஒரு டாபிக் ஆட் பண்ணலாம், இல்லை ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு டாபிக் கொடுக்கலாம், ஓகேங்களா? அந்த மாதிரி கொடுத்து தான் இந்த சிலபஸ்ஸுங்கிறது சேஞ்ச் பண்ண முடியும். ஃபுல்லாலாம் அவங்க சிலபஸ் சேஞ்ச் பண்ணாங்கன்னா இப்போ அவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறது கஷ்டம். அவங்க அவங்க வச்சுருவாங்க, வைக்காமலாம் போக மாட்டாங்க. நாம் வந்து படிக்க முடியாது. ஏன் அப்படின்னா சரி, அதான் ஃபுல் அண்ட் ஃபுல் சிலபஸ் மாறிச்சுன்னா ஒவ்வொரு இது மாறிடும். நம்ம எங்கேருந்து எங்கே படிக்கிறது நமக்கு தெரியாது. அதை ஒருத்தர் க கண்டுபிடிச்சி அவங்க வீடியோவை மேக் பண்ணி அதை அவங்க வச்சு அதுக்கப்புறம் அவங்க பிடிஎஃபாக நமக்கு தந்து நாம் அதை தேடி கண்டுபிடிச்சி மண்டையில் ஏற்றி அது புரியாமல் நம்ம கிளாஸ் எடுத்து பார்த்து இல்லையா, இப்போ சிறப்பு தமிழ்னு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு இது நமக்கு புரியா புரியவே புரியாமல் போயிடும் இல்லையா? அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த குரூப் ஃபோருக்கு சிலபஸ் மாற்றுறதுக்கு ஹண்ட்ரட் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லை. இன்னும் கொஞ்சம் நம்ம ஏன்னா இருபத்தி ஆறில் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம ச சில இது நம்ம நிறைய பேர் படித்து வச்சுட்டாங்க, சில நம்ம படிக்க முடியல. ஏன்னா இப்போ வந்து நான் நிறைய பேர் ஈஸியாக அதை படித்து வேலை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க, ஓகேங்களா? நம்ம நம்ம வந்து இருபது லட்சம் முப்பது லட்சமாக எழுதும்போது ஒரே சிலபஸ் ப ரொட்டைனாக படிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா சீக்கிரம் மண்டையில் ஏறிடும், சீக்கிரம் எக்ஸாம் வந்து வந்துட்டு போயிடுவாங்க. அவங்களால எக்ஸாம் சீக்கிரம் வைக்கவும் முடியல, ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண முடியல. அதனால் வந்து சில பல டாப்பிக்கை அவங்க வந்து சேஞ்ச் பண்ணலாம். இல்லை அப்படின்னா கொஸ்டின் இருக்குங்களா, கொஸ்டினில் ஏதோ ஒரு டெஸ்ட் வச்சுட்டு மாற்றி விட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லையா? எனக்கு தெரிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது மாறுறதுக்கு சில சில டாபிக்ஸ் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஓகேங்களா? இப்போ அதிலெல்லாம் மாறுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இல்லை. நம்ம தைரியமாக உட்காந்து படிக்கலாம். இதையும் படிக்காமல் யாராவது இருந்தீங்கன்னா புக் எடுத்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. இல்லை அப்படின்னா நமக்கு செ செப்டம்பர் பதினாறுலேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. அந்த கிளாஸையாவது உட்காந்து கவனிங்க, ஓகேங்களா? நீங்கள் உங்களுக்கு இந்த இப்போ டேட் என்ன, இன்றைக்கி இன்றைக்கி டேட்டு பார்த்தோம் அப்படின்னா மூணாந்தேதி இல்லையா? அந்த மூணாந்தேதியிலேருந்து பதினஞ்சு பதினஞ்சு பதினாறுக்குள்ளே உங்களுக்கு என்ன ஒர்க் இருந்தாலும் சரி அதை முடித்து வச்சுருங்க, புரியுதுங்களா? ஒரு வேளை நீங்கள் இதில் ஜாயின் பண்ணி படிக்கணும்னு வில்லிங்காக இருந்தீங்க மட்டும் இருந்தால் மட்டும் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிவிட்டு எஸ்ன்னு போடுங்க, ஓகேங்களா? இப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிளாஸ் வரும், ஓகேங்களா? டெஸ்ட்டும் வரும், நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம், புரியுதுங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி இன்றைக்கி வீடியோ வந்து முடிஞ்சுது. இந்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? ஏன்னா அவங்க உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு அது ரொம்ப ரொம்ப ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட், நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இப்போது சொல்லிட்டேன், டெஸ்ட்டு பேட்சுங்கிறது ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் டெஸ்ட்டு சில பேர் வந்து டெஸ்ட்டு எழுத மாட்டேன் அப்படிங்கிறீங்க. நான் வந்து வீட்டிலே எழுதி பார்க்க மாட்டேன், இது சரி நான் வந்து ஸ்கூல்லேயே எழுதி பார்க்க மாட்டேன், நான் எங்கேயும் வீட்டில் எழுத போகிறேன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஒன்றும் இல்லை, அந்த பழக்கத்தை மாற்றிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் இப்போ நீங்கள் இப்போ படித்து இந்த மாதிரி டெஸ்ட் எழுதி போட்டால் மட்டுமே உங்களால் வந்து இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணிவிட்டு போக முடியும். ஓகேங்களா? அது நீங்கள் வந்து யார் என்ன நினச்சாலும் சரி, இல்லை நான் வந்து வெறும் படிப்பு மட்டும்தான் படிப்பேன், இல்லை நான்லாம் வந்து ஒன்றும் பண்ண மாட்டேன், டெஸ்ட்டெல்லாம் போட மாட்டேன்னு நினச்சிங்க அப்படின்னா அது ஒன்றும் முடியும் முடியாது. ஓகேங்களா? படிங்க, முடிஞ்ச அளவுக்கு டெஸ்ட்டும் என் கையில் என்னென்ன கொஷின் இருக்குதோ நீங்கள் படிக்கிறீங்க, படிக்கிறதுக்கு உண்டான டாபிக் ஏதோ ஒரு கொஷின் இருந்துச்சுன்னா அதை உடனே ஒரு ரெண்டு நாளுக்கு, இன்றைக்கி வந்து சிக்ஸ்த்து புக்கு படிக்கிறீங்கன்னா ஃபுல்லாக படித்து முடிச்சுட்டு மூணு நாளில் படித்து முடிச்சிடலாம். படித்து முடிச்சுட்டு நாலாவது நாள் ரிவிஷன் பார்த்துட்டு அஞ்சாவது நாள் டெஸ்ட் போட்டு பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் டெஸ்ட் போட்டு பார்க்கும்போது ஒரு நூறு மார்க் டெஸ்ட் போட்டு பாருங்கள். ஓகேங்களா? அப்படி போட்டு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன எவ்வளோ மார்க் வந்த பத்து மார்க் வந்தாலும் சரி சந்தோஷம் தான். ஏன்னா நீங்கள் மூணு நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நாலாவது நாள் ரிவிஷன் பண்ணோம், அஞ்சாவது நாள் வந்து நான் பத்து மார்க் எடுத்தேன், சந்தோஷம் தான். அந்த பத்தை நான் ஐம்பதாக பண்ணுவேன், ஐம்பதை நூறாக பண்ணுவேன். ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் எய்ம் வச்சு படிங்க, கன்ஃபார்ம் வந்து இந்த எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.